ஆஜி இவர் ஐஎஸ்ஐ கேஸ்ல வந்து தீவிரவாதி, இலங்கை தீவிரவாத சட்டத்தின் கீழாக DO அடிச்சு இன்றைக்கு மொத்தம் சுமாரா ஒரு ஆறு ஏழு மாசமா இவர் ரிமண்ட்ல இருக்கிறாரு. இஸ்மத் உனிப்பிட்டி இஸ்மத். அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நீ பாவம் செய்தியா, பெரும் பாவம் சிறு பாவம் எல்லாத்துக்கும் நீ எனக்கிட்ட அழுந்து மன்னிப்பு கேட்டா, ரெண்டு கண்களில இருந்து ரெண்டு டொட் தண்ணி வந்தா போதும். அது நீ நடிச்சு கேட்டாலுமோ நீ உன்னோட செயல்ல கேட்டாலுமோ உள்ளத்தால கேட்டாலுமோ மன்னிக்க கூடியவன் அல்லாஹ். அதுக்கு மன்னிப்பு இருக்குது. அநியாயம் ஒன்று இருக்குது, மற்றவனுக்கு செய்யற அநியாயம் வாழ்க்கையில அது மட்டும் யாருக்கும் யாரும் செஞ்சிடக்கூடாது தெரியுமா? ஒருத்தரை கேவலப்படுத்துறது, ஒருத்தரோட மனசு நோவடிக்கிறது. இன்றைக்கு பல அரசியல்வாதிகள், பல பேர், பல உலமாக்கள், பல அரசியல்வாதிகள், பல சாதாரண மக்கள் எல்லாத்தையும் விமர்சிச்சு கேவலப்படுத்தினவர் தான் இவர். ஆனா இன்றைக்கு இவருடைய நிலைமை என்னண்டா வந்து பல கணக்கான கோடிக்கணக்கான காசுகளை இலங்கை வங்கிக்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்ப ஆசிஃப் அஸ்லம் நானும் இலங்கை வங்கிக்கு பல கோடிக்கணக்கான காசுகளை கொண்டு வந்திருக்கிறோம். பட் நாங்க செஞ்சு இருக்கிறோம். இவர் எப்படி என்றா வந்து வேணுண்டு வாங்கி பிசிஎக்ஸ் பைக் வாங்கி பெருசா ஆடம்பரமா வாழ்ந்தாரு. மற்றவங்களை கேவலப்படுத்த போன வார காசு, இந்த காசு வாரது எல்லாத்தையும் தூக்கி எல்லாத்தையும் கிண்டி பார்த்தா இது ஜெயின் மௌலானா என்ற ஒரு உறுப்பினர் இருந்தாரு, முஸ்லிம்களை பத்தி பேசினாரு, மாசா அல்லா தபாரக் அல்லாண்டு. அவர் இவர் எல்லாம் குரூப்பா இருந்து தான் செஞ்சுக்கிறாங்க. இந்தியால மாட்டிப்பட்டாங்களே நாலு ஐஎஸ்ஐ கேஸ்க்கு, அவங்களோட இவரும் லிங்க். இவரை DO அடிச்சு போட்டுட்டான், இவருக்கு வெளியே வர முடியாது. வாரதா இருந்தா இனி அல்லாட மன்னிப்பு இருக்கணும். பாங்கு சொல்றாங்க, இவரோட குடும்பத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க, குடும்பத்துக்கு திங்கிறதுக்கும் இல்லாம இருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமூக சேவகர் ஆசிஃப் அஸ்லம், கொழும்பு ரவுலத்துல் உலமா அரபு மத்ரஸா மதிகே மிதியால. இலங்கை வாழ் முஸ்லிம் சமூகம், நாட்டுக்கு வெளியில் வாழும் இலங்கை நாட்டு முஸ்லிம் சமூகம் ஆகிய அனைவர்களுக்கும் விசேஷமான ஒரு தகவலை தகுதி என்பதன் காரணமாக இதனை உங்களுக்கு முன்வைக்கிறேன். சகோதரங்களே, நான் முகமது இஸ்மத் வத்தல ஹுனுப்பிட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி துவக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நான் சிறை வாழ்க்கை அனுபவித்தேன். சிறை வாழ்க்கை DO அடித்து அறுபத்தி ஐந்து நாட்கள் பின்னால் சிஆர்பி பிரிசன் கொழும்பு சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட ஆறு மாதம், மொத்தமாக எட்டு மாதம் சிறையில் இருந்து வந்து. காரணம் என்ன தெரியுமா? இதுதான் மதிகே மிதியால அரபு மத்ரஸா மற்றும் அதன் நடாத்துனர்கள் மற்றும் அந்த ஊர் மக்கள் மற்றும் முஸ்லிம் சமூகம் அனைவருமாக நீங்கள் கருத்தில் எடுக்க வேண்டிய விடயம். நாட்டில் அல்லது நாட்டுக்கு வெளியே இருந்து நன்மையான காரியங்களுக்கு அல்லது குடும்ப விவகாரங்களுக்கு அல்லது நண்பர்களுக்கு அல்லது தேவைப்படுபவர்களுக்கு என்று பணம் அறவிடுதல்கள் அல்லது உதவியாக இதனை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், இன்னாருக்கு கொடுங்கள், என்னுடைய நண்பருக்கு கொடுங்கள், நோயாளிக்கு கொடுங்கள், மதரசாவிற்கு கொடுங்கள், மஸ்ஜிதுக்கு கொடுங்கள், இமாமுக்கு கொடுங்கள், மாசினுக்கு கொடுங்கள், ஃபவுண்டேஷனுக்கு கொடுங்கள், அல்லது அசோசியேஷன் நலன்புரி சங்கம் என்பனவற்றுக்கு கொடுங்கள், அல்லது ஜனாசா உறுப்பினர்கள் அந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அந்த சங்கங்களுக்கு கொடுங்கள் என்றெல்லாம் என்ன என்ன முறைமைகளை கொண்டு நாட்டுக்கு உள்ளே அல்லது நாட்டுக்கு உள்ளே வெளியிலிருந்து வந்ததோ உள்ளே பரிமாற்றம் செய்யப்படுவதோ, அது உண்டியல் முறையாக இருக்கலாம், பேங்க் டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், அல்லது நீங்கள் கையிலே கொண்டு போய் கொடுக்கக்கூடிய காசாக அல்லது பொருளாக எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்காக எட்டு மாத சிறை வாழ்க்கையை அனுபவித்தவன் நான் உங்களுக்கு இதனை முன்வைக்கிறேன். விசேஷமாக மதரசாக்கள், அதே போல மஸ்ஜிதுகள் என்ற அந்த சமூக மக்கள், அதனுடைய அதிகாரிகள், நிர்வாகிகள் நீங்கள் கவனத்தில் எடுங்க. என்ன காரணம்னு சொன்னால், யார் காசு அனுப்புகிறாங்க, எந்த நம்பிக்கையின் பேரில் அனுப்புகிறாங்க, என்னத்தை எங்களுக்கு சொல்லுவாங்க, நாங்கள் என்ன நட்புறவின் காரணமாக அது உதவிக்காக நாங்கள் அதை செய்தாலும் அதற்கு பின்னால் என்ன என்ன சூழ்ச்சிகள் செய்வாங்க என்பது உங்களுக்கும் தெரியாது, அவ்வாறு எனக்கும் தெரியாது. சூழ்ச்சி செய்தார்கள். சூழ்ச்சி செய்யப்பட்ட நான் ஒரே ஒரு செய்யாத குற்றத்திற்காக அந்த சூழ்ச்சியில் அகப்பட்டு கொண்டேன், நட்புறவின் காரணமாக. நண்பர், நல்லவர், தெரிஞ்சவர். எனவே நாட்டில் இருக்கக்கூடிய மதரசாக்கள், இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மஸ்ஜிதுகள், அதே போல ஏனைய ஏனைய விடயங்களுக்கு வெளிநாடுகளில் இருந்தோ யாராவது காசு பணம் உங்களுக்கு அனுப்பினால் யாரிடமிருந்து வருகிறது, எவ்வளவு வருகிறது, எதற்காக வருகிறது என்ற மொத்த விடயங்களும் அந்த டீட்டெயில்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அதை நீங்கள் ஃபைல் பண்ணி இன்னார் இடத்துலேருந்து இந்த நேரத்தில் வந்த அழைப்பு இவை என்ற எல்லாத்தையும் நீங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறீங்க. தயவு செய்து ஆசிஃப் அஸ்லம் செய்கிறது நல்ல விஷயம், மதரசா கிட்டுறாரு, ஓ உண்மைதான், யார் அனுப்புகிற, எங்கிருந்து அனுப்புகிற, எவ்வளோ அனுப்புகிற, என்ன நடந்துச்சு, என்ன நடக்கல, எது பூர்த்தியாக கொடுக்கப்பட்ட விடயத்துக்கு பாவிக்கப்பட்டது, எது வெவ்வேறான அவரவர்களுடைய தேவைகளுக்கு எடுக்கப்பட்டது, அத்தனையும் நீங்கள் வரவுல வைக்கணும். முறையாக அதை செய்யுங்க. இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அனுபவம் பேச அனுபவம் பேசுதீங்க, நான் பேசல, அனுபவம் பேசுது. இந்த சமூகத்தோட உசுறு போல இறக்கம், என்னுடைய உயிர் கூட இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் வாங்கட்டும் என்பதுதான் என்னுடைய ஆவா, என்னுடைய ஆவா. அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்றேன், யாராவது மோசமானவர்கள் மோசமான காசு பணங்களை ஒரு மதரசாவுக்கு ஒரு முறை அனுப்பியதாக இருந்தால் எத்தனை பேர் நீங்கள் கடமைப்படுவீங்க? அந்த அந்த சட்ட நடவடிக்கைகளுக்கு முன்னுக்கு போக வேண்டி வரும். அந்த மதரசா சில வேளைகளில் சில நாட்களுக்கு மூட வேண்டி வரும். அல்லது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தால் மொத்த மதரசாக்களுக்கும் மதரசா மாணவர்கள், ஆஃபில்கள், ஆலிம்கள், அதில் இருக்கக்கூடிய இமாம்கள், அதனுடைய நிர்வாகிகள் என்ற நீங்கள் எல்லாரும் உங்களுடைய குடும்பங்களோடு நீங்கள் உங்களுக்கு பேர்கள் அச்சிடப்படும், தீவிரவாதம் என்றோ தீவிரவாத தொடர்பு என்றோ என்று அச்சிடப்படும். தயவு செய்து இந்த விஷயத்தில் கண்காணிப்பாக நடந்துக்கோங்க. மதிகே மிதியால பகுதியில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள், மஸ்ஜிது முன்னே நிர்வாகிகள், தற்போதைய நிர்வாகிகள், அதில் இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், அங்கே இருக்கக்கூடிய புள்ள குட்டிகள், எங்கள் சமூகத்துக்கு நாங்கள் நலவு செய்யணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கட்டாயம் செய்யுங்க, அனுப்புறவங்க அனுப்புங்க, ஆனால் முறையாக செய்யுங்க என்றது தான் என்னோட ரிக்வெஸ்ட். முறையாக செய்யுங்க, மாட்டிக்கொள்ள வானாம். சும்மா அழுகுறவனுக்கு மையத்தூள் கிடைச்சது போல் அழுவானோல் தயவு செஞ்சு மாட்டிக்கொள்ள வானாம். மாட்டை வச்சுட்டு தான் உங்களிடத்திலே பின்னால் கேள்வி கணக்குகள் கேட்கப்படும். எனவே நான் சிறையில் இருக்கும் பொழுது கூட என்னுடைய மனைவி மக்களுடைய உள்ளத்தை புண்படுத்தியிருந்தார் சகோதரர் ஆசிஃப் அஸ்லம். ஆனால் மதரசா விடயமாக அவர் ஈடுபாடு கொள்ளும் பொழுது அல்லாஹ்வுடைய வீடு தானே, நல்ல விஷயம் தானே, கட்டாயம் நீங்கள் செய்யுங்க, செய்யத்தான் வேணும், அது உன்னுடைய ஆகிரத்துக்கு கிடைக்கும் என்று உள்ளத்தால் நான் துவா செஞ்சுட்டு சத்தம் இல்லாமல் இருந்தேன். ஆனால் நான் சிறைவாசப்பட்டிருக்கும் பொழுது என் மனைவி என்னை பார்க்க வந்த நேரத்தில் ஒரு ரெக்கார்ட் போட்டிக்கிறாரு, நாங்கள் செய்யாத ஒரு தவறுக்கு நீங்கள் இதுக்குள்ளே இருக்கிறீங்க, ஆனால் புள்ள குட்டிகளோட நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மனம் உ- உளைச்சலுக்கு ஆளாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஆசிஃப் அஸ்லம் ஒரு நிமிஷம் ஐம்பத்தெட்டு செகண்ட் ரெக்கார்ட், அவன் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி அந்த தடுப்பு சட்டத்தில் இருக்கிறான் என்று அவர் முடிவு செய்ய, கோர்ட்ஸே முடிவு செய்யல.
கோர்ட்ஸே முடிவு செய்யல. நான் இப்போ வெளியே இருக்கிறேன். IS case என்று சொன்னால் உண்மையிலே இஸ்மத்துக்கு எட்டு மாசத்துல எல்லாம் வெளியே வர கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் காலங்கள் வரும் பொழுது அல்லாஹ் பல விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவான். ஏதாவது என் மூலமாக இந்த சமூகம் ஒரு விடயத்திலாவது பாதிக்க இடம் கொடுக்கவில்லை. சமூகம் பாதிக்கும் அத்தனை நேரங்களிலும் நான் என்னை பாதிப்புக்குள்ளாக்கி, என்னுடைய குடும்பத்தை பாதிப்புக்குள்ளாக்கி, என்னுடைய குடும்பம் கஷ்டப்பட்டு நான் கஷ்டப்பட்டு என்ற அல்லல்கள் தான் நான் பட்டிக்கிறேன். அல்லாஹ் போதுமானவன். அவங்க அவங்களோட நீயத்துக்கு, அவங்களோட உள்ளத்தில் இருக்கிறதுக்கு, அவங்களோட செயற்பாடுகளுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான். எனவே நான் சொன்ன விஷயத்தை உங்களோட வாட்ஸ்அப் குழுமங்களில் அதிக மிதியால பகுதியில் வாழக்கூடிய சகோதரர்கள், சகோதரர் ஆசிப் அஸ்லம் போன்ற எல்லாரும் நீங்கள் விளங்கிக்கோங்க. உங்களுக்கு கெட்டை அடிக்கிறதுக்கு பெரிய பெரிய மெஜிக்கெல்லாம் காட்ட தேவையில்லை, சின்ன மெஜிக்கெல்லாம் அடிக்கணும். கவனமாக செஞ்சுக்கோங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய மதுர மதரசாக்கள், மஸ்ஜிதுகள், உலமா பெருமக்கள், புத்திஜீவிகள், ஊர் மக்கள், நிர்வாகிகள் என்ற அனைவர்களுக்கும் பாதுகாப்பு சம்பந்தமான கேள்விக்குறியை இந்த பண வரவுகள் மூலமாக ஏற்படுத்திவிட வேண்டாம். முறையாக செய்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட்.
எப்பயும் விளங்கிக்கோங்க, இந்த சமூகம் நிரணிக்கணும், சமூகத்துக்கு நலவுகள் நடக்கணும்டா சமூகத்தின் நலவுகள் பார்க்கப்படுவது போல சமூகத்தினுடைய பாதுகாப்பு கருதி சமூகத்தினுடைய இடைஞ்சல் தரக்கூடிய விஷயங்கள்ல தவிர்த்து கொள்ளணும் என்பது அது எங்களை எல்லாரும் தலையாக கடமையாக இருக்குது. அது படித்தவர்கள், பாமரர்கள், புத்திஜீவிகள், வளமா பெருமக்கள், பொதுமக்கள் என்று எல்லாருக்கும் அது பொறுப்பான விஷயம். யாராவது சமூகத்துல பிழைகள் நடக்கும் பொழுது நலவுகளை தட்டி அதாவது தட்டி கொடுக்குறத போல பிழைகளையும் தட்டி கேட்குற நேரத்தில் அதுக்குண்டான தெளிவான பதில்களை அணுகி அனுசரணையோட அழகா செய்யக்கூடிய விஷயம் நல்ல காரியமாக இருந்தால், அது அல்லாஹ் ரசூலுக்கு பொறுப்பான நல்ல ஒரு அமலான விஷயமாக இருந்தால் அதுக்கு எல்லாரும் உதவணும். அதை நிற்கணும் என்ற நோக்கத்துல நாங்கள் வேலை செய்யாம அது வளரணும், ஆனால் முறையாக நடக்கணும். அதுல பிழைகள் தப்பு தவறுகள் நடந்தா சமூக மதரசா என்று வரும் பொழுது, மஸ்ஜித் என்று வரும் பொழுது, நிர்வாகம் என்று வரும் பொழுது அது சமூகத்துல பெரிய ஒரு மொத்தமாக எல்லாத்துக்கும் கேள்விக்குரிய. உதாரணமாக ஒரு சில விஷயத்தை சொல்றேன். நாட்டில் ஒரு சில மதரசாக்களில் சில மாணவர்களுடைய பிரச்சனைகள் வரும் பொழுது, உஸ்தாதுமார்களுடைய பிரச்சனைகள் வரும், அது பொதுவாக வாரைத்தான் வரும் பொழுது, அதில் வரம்பு மீறி நடக்கும் பொழுது அது அந்த மதரசாவை மட்டும் தாக்கவில்லை, அது ஒரு ஆலிமை மட்டும் தாக்கவில்லை, மொத்த சமூகத்தையும் தாக்கியது. மொத்த உலமாக்களுக்கும் கேள்விக்குறியானது, மொத்த மதரசா மாணவர்களுக்கும் கேள்விக்குறியானது. ஒவ்வொரு சம்பவம் ஒரு நாட்டில் ஒரு இடத்து ஒரு பகுதியில் நடக்கும் பொழுது மொத்த சமூகத்துக்கும் அது ஒரு அதிர்வலையை உண்டாக்குறத நாங்கள் பார்த்தோம். பல சம்பவங்கள் நாங்கள் பார்த்தோம். சில சில இடங்கள்ல சில சில அது ஸ்கூல்லையும் நடக்கும், மதரசாலையும் நடக்கும், ஹாஸ்டல்லையும் நடக்கும், யூனிவர்சிட்டிலையும் நடக்கும், கேம்பஸ்லையும் நடக்கும். ஆனால் முஸ்லீம் சமூகத்தில் எந்த இடம் மிச்சம் குறி வச்சு பார்க்கப்படுதோ, பேசப்படுதோ, கண்காணிக்கப்படுதோ அந்த இடத்துல நடக்கும் பொழுது சும்மா அழுகுறவங்களுக்கு மையத்தோடு கடிச்சு எப்படி அழுவாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி மேலே போட்டு அழுகுறாங்க. அப்ப அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யறதுக்காக யாருடையாவது குறைபாடுகள் பேசும் பொழுது முதலாவது கட்டமைப்பு அவங்களோட பேசுறதுக்கு முயற்சி செய்யற, கேட்குற இல்லையா, இஷ்டத்துக்கு ஆடுறியா, நீங்க நீங்க இப்ப வளமையா இப்படி வாரது போல வருவது, வார நேரத்துல சொல்றவங்களும் சொல்லப்படுறவங்களும் அதை முறையாக செஞ்சு கொள்ளணும். நாங்க அவங்களோட தாய் தந்தையரை இழுத்து பேசுற, கேள்வி கேட்கிறவங்களோட உம்மா பாப்பா இழுக்கிறதெல்லாம் அவமரியா அவமரியாதைன்னு விஷயம். அவங்களோட மனைவி மக்கள் அது யாரு செஞ்சாலும் பிழை, நான் செஞ்சாலும் நீங்க செஞ்சாலும் ஆசிபாஸ்லம் செஞ்சாலும் யாரு செஞ்சாலும் பிழை பிழை தான்.
சமூகத்துக்கு ஒரு மெசேஜை பொது தளத்தில் போடும் பொழுது அதுக்கு ஒரு முறை ஒன்று இருக்குது. அம்மனமான தூசணமான வார்த்தைகள் பாவிக்கிறதில்லை, அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் பர்சனல் விஷயங்கள் அங்கே இருக்கிற இல்லை, அது முறை இல்லை. பொது விஷயம் பேசினா பொது விஷயமா இருக்கும். இருந்தாலும் நாட்டிலேயோ நாட்டுக்கு வெளியோ, இந்த நாட்டில் மட்டும் இல்லை, கோவிட் காலத்தில் நாங்கள் பார்த்தோம், நாட்டுக்கு வெளியே ஒவ்வொரு நாட்டில், யூகேல, ஆஸ்திரேலியாவில், கனடாவில், அமெரிக்காவில், வேறு வேறு நாடு, ஜப்பான்ல இருந்து எல்லாம் இந்த நாட்டு முஸ்லீம் சமூகத்தோட ஜனாசா இருப்பின் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அவங்களால ஏண்டிய முயற்சி அந்தந்த எம்பசிகளுக்கு வந்து அவங்க உத்கோஷணை பண்ணி இதெல்லாம் செஞ்சு இந்த சமூகத்தினுடைய ஜனாசா எரிப்புக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த நாட்டில் வருமான பற்றாக்குறை இருந்த நேரத்தில் மக்களுக்கு உதவி ஒத்தாசை வெளிநாட்டிலேருந்து செய்வாங்க. அது என்னன்னு சொன்னால், வெளிநாட்டில் இருந்தாலும் நாட்டுப்பற்றோடு இருக்கிற வா மக்கள் இருக்கிறாங்க, நாட்டில் இருந்தாலும் நாட்டுப்பற்று இல்லாத மக்களும் இருக்கிறாங்க, அந்த எல்லா சகோதரரும் இருக்கிறாங்க. எனவே இவைகள் அனைத்தையும் அனுசரித்து யார் யார் நலவுகளை சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கொள்வது, யார் பிள்ளைகளுக்கோ அதை முறையாக சொல்றது, கேட்கிறோரும் சரியாக கேட்கணும், கேட்கிறோரும் சரியாக கேட்கணும். இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை வளர்ந்து கொண்டே போகும். சமூகம் இன்னும் கீழே போய்த்து கொண்டாக்கும். நான் எட்டு மாதத்துக்கு முந்தி இந்த இஸ்மத் இல்லை, இப்போ வித்தியாசம். ஏன்னா நான் அனுபவிச்சுக்கிறேன்.